மங்களாசாசனத்தில் மற்றுள்ள வாழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதான் அன்னி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர். இது உபதேச ரத்னமாலை பாசுரம். எல்லா ஆழ்வார்களுக்கும் பகவானிடத்திலே பரிவு இருக்குமானால் விஷ்ணு சித்தரான பெரியாழ்வாருக்கு மட்டும் பொங்கும் பரிவு உண்டு. அதனாலேயே பெரியாழ்வார் என்கிற பெயர் பெற்றார். சோராத காதல் பெரும் சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்னும் பாராது அவனை பல்லாண்டென்னு காப்பிடும் பான்மையன். பெருமாளுக்கு பல்லாண்டு பல்லாண்டென்னு பாடுவதையே தனக்கு சுவாவமாய் கைங்கரியமாக கொண்டிருந்தார் பெரியாழ்வார். ஆனி மாசத்தில் சுவாதி திருநட்சத்திரத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவர். இப்போது நாம் கீதை 4வது அத்தியாயம் 6வது ஸ்லோகத்தினுடைய மேலுள்ள அர்த்தங்களை பார்க்க போறோம். எங்கிருந்து பார்க்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். பெரியாழ்வாருடைய வம்சத்திலேயே பிறந்தவர்களாய் வேதப்பிரான் பட்டர் என்கிற திருநாமத்தோடே விளங்கி கொண்டிருக்கிற இன்றும் இருக்கிற மகனீயர்களுடைய திருமாளிகையிலே இருக்கிறோம். இந்த ஊரிலே இத்திருமாளிகைக்கு வேதப்பிரான் பட்டர் திருமாளிகை என்று திருநாமம். பெரியாழ்வாருடைய வம்சத்திலேயே பிறந்தவர்கள். கோயிலில் நிறைய கைங்கரியம் இருக்கும் அவர்கள். இந்த திருமாளிகைக்கு, அதாவது இல்லத்திற்கு, ஆண்டாள் ஆண்டுக்கு ஒரு முறை எழுந்தருளுகிறாள். அந்த உற்சவமே ரொம்ப ஆச்சரியமான உற்சவம், வியக்கத்தகு உற்சவம். பச்சை பரத்துதல் என்ன அந்த உற்சவத்துக்கு பெயர். ஆண்டாள் பெரியாழ்வாருடைய பெண் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற இந்த வேதப்பிரான் பட்டர் சுவாமியினுடைய பெண் என்னும் சொல்லுவதிலே தட்டில்லை. ஒரு பெண்ணுக்கு சீதனம் கொடுக்க வேண்டும். அதற்காக மார்கழி மாசம் அத்தியன உற்சவத்தில் முதல் திருநாள் திருப்பல்லாண்டு தொடக்க தன்றைய தினம் ஆண்டாள் இந்த திருமாளிகைக்கு எழுந்தருளுகிறாள். இது எப்படி நடக்கிறதுங்கிறத விளக்குகிறேன். ஆண்டாளும் ரங்கமன்னாரும் மண்டபத்து வாசலுக்கு எழுந்தருளுகிறார்கள். பெருமானுடைய சந்நிதி தெருவிலே இத்திருமாளிகை உள்ளது. இந்த திருமாளிகையில இருக்கக்கூடிய பெரியோர் இங்கிருந்து சற்று தொலைவில் சென்று பெருமானை வரவேற்று தங்கள் இல்லத்துக்கு வாசலில் அழைத்து வருகிறார்கள். ரங்கமன்னாரும் ஆண்டாளும் இந்த இல்லத்தை நோக்கி திரும்ப எழுந்தருளுகிறார்கள். வாசலில் திண்ணையில் பச்சை காய்கறிகள் அத்தனையும் பரத்தி வைக்கப்படுகின்றன. ஆண்டாளுக்கு திருவடி விளக்கி, கருட தீபம், கும்ப தீபம், ஹாரத்தி இது போன்ற எத்தனையோ தீபங்கள் உண்டே. அதிலே ஹாரத்தி சமர்ப்பிக்கப்பட்டு ஆண்டாள் இந்த பரத்தி இருக்கிற பச்சை காய்கறிகளை தான் கண்குளிர நோக்குகிறாள். இதுக்கு தான் பச்சை பரப்புதல் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது, இந்த திருமாளிகையினுடைய மடப்பள்ளியிலேயே சமைக்கப்பட்ட மணிப்பருப்பும் திரட்டுப்பாலும் ஆண்டாளுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது.
ஓர் இல்லத்திலே சமைக்கப்பட்டதை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கும் வழக்கமில்லை. ஆனால் இத்திருமாளிகைக்கு தனிச்சிறப்பு. ஆண்டாளே திருமாளிகையினுடைய பெண் குழந்தை தானே, ஆகையால் இங்கிருந்தே சமர்ப்பிக்கிறார்கள். பிற்பாடு அர்ச்சக சுவாமிகள் முடிந்ததா, நாங்கள் விடை பெற்றுக் கொண்டு புறப்படலாமா என்று இங்கிருப்போரிடத்திலே கேட்க, இவர்களுக்கு தீர்த்த மரியாதை, பரியட்ட மரியாதைகள் எல்லாம் ஏற்படுத்தி முடித்து வைத்து இங்கிருந்து மேற்கொண்டு ஆண்டாளும் ரங்கமன்னாரும் எழுந்தருளுகிறார்கள். இது ஒரு நாள் நடக்கிற உற்சவம். இதுவே பெரும் பேறு. அதோடு மட்டுமல்லாமல் ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாண உற்சவம் பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரத்தில் நடக்கிறது என்று கீழேயே பார்த்திருக்கோம். அந்த திருக்கல்யாணம் நடக்கிற மண்டபத்தையும் நாம் ஏற்கனவே சேவித்துள்ளோம். இப்ப அந்த கல்யாணம் நடக்க ஆரம்பிக்கிறது இல்லையோ, அப்போது பெரியாழ்வார் தானே பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டும். அந்த பெரியாழ்வார் இந்த திருமாளிகை வாசலுக்கு எழுந்தருளுகிறார். அவருடைய சந்ததியர் தான் இப்போது இங்கு இருக்கிறார்கள். பெரியாழ்வார் இத்திருமாளிகையிலிருந்து பெரியோர்களை அழைத்து கொண்டு இரண்டு இரண்டு தேங்காய்களை மஞ்சள் படுத்தி எடுத்துக்கொண்டு பூர்ண கும்பத்துக்காக ரெண்டு பூர்ண கும்பத்தையும் கைகளிலே ஏந்தி கொண்டு இங்கிருந்து கோயிலை நோக்கி போகிறார்கள். மணவாள மாமுனிகளுடைய சன்னதி வாசல் அளவுக்கு செல்கிறார்கள். அங்க வேடிக்கை பாருங்க, பெருமாள் யாத்திரை போய் பரதேச கோலம் முடிந்து தனித்து தோழிக்கினியாலில் எழுந்தருளியுள்ளார். அப்போது பெரியாழ்வார் வம்சத்தவர்கள், வேதப்பிரான் பட்டர் வம்சத்தவர்கள் வந்து, இப்படி எங்கள் பெண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணிக் கொள்வதாக இருக்கிறோம், சகல அபீஷ்டங்களையும் சாதித்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். பூர்ண கும்பத்தை காட்டுகிறார்கள். மஞ்சள் படுத்தப்பட்ட தேங்காய் வெத்தலை பாக்கை கொடுக்கிறார்கள். அது பெருமானுக்கு அர்ச்சகர்களாலே சமர்ப்பிக்கப்பட்டு அர்ச்சகர் பெருமானுக்கு அருகில போய் இவர் தன்னுடைய பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறாராம் என்று வேண்டிக் கொள்ளுகிறார். ரங்கமன்னாரும் ஆண்டாளை திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்ள சம்மதித்து தன்னுடைய சம்மதத்தை அர்ச்சகர் மூலமாக வேதப்பிரான் பட்டரிடத்திலே தெரிவிக்கிறான். அர்ச்சகரும் பெருமாளே தானே அர்ச்சகர், அர்ச்சகா சாட்சாத் ச ஹரிஹின்னு சொல்லுவார்கள். ஆகையாலே பெருமாள் உம்முடைய சகல அபீஷ்டங்களையும் சாதித்தருளினார், ஒத்துனுட்டார் என்று இவர்களிடத்திலே சொல்ல மேற்கொண்டு திருக்கல்யாணம் நடக்கும். அதோடு மட்டுமல்ல, கல்யாணம் நடக்கும்போது பெண் இன்ன வம்சத்தில் வந்தவள், இன்ன கோத்திரம் என்று சொல்லுவது வழக்கம். அதே போல பிள்ளை இன்ன கோத்திரம் இன்ன வம்சம் என்று சொல்றது வழக்கம். ஆண்டாளை பத்தி படிக்கும்போது லக்ஷ்மி நாராயணன்கிறவருடைய கொள்ளு பேத்தியாய், முகுந்த பட்டருடைய பேத்தியாய், பெரியாழ்வாருடைய பெண்ணான விஷ்ணு சித்தருடைய பெண்ணான இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறோம் என்று சொல்லவர்கள். ஆக இப்படி இந்த இல்லத்தாருக்கும் திருமாளிகையாருக்கும் ஆண்டாளுக்கும் உண்டான நெருங்கின தொடர்பு இது ஒரு மகாபாகியம்னு தானே கருத வேண்டும். இப்படி வியப்பான பல செய்திகள். பெருமாள் அவதாரமே வியப்பு, அவர் அர்ச்சாவதார திருக்கோலத்தை எழுந்தருளி இருக்கிறதே விறப்பு. ஒரு திருமாளிகைக்கு வந்து பச்சை பரப்புதல கடாட்சித்து இவர்களிடத்திலிருந்து பெண் வாங்கி கொண்டு செய்கிறா போல இருக்கார்னார். இன்புறுமி விளையாட்டுடையான். எல்லாவற்றையுமே தன்னுடைய சேஷ்டிதங்களாய் தன் ஆனந்தத்துக்குன்னு பகவான் வைத்துக் கொண்டிருப்பர். அதை பத்தி தான் நாம இப்ப கேள்வி பதில்களும் பார்த்துன்னு வரோம். முதல் கேள்வி, உன்னுடைய அவதாரம் மெய்யா பொய்யா? மெய்யே என்பத பகூனிமே வெதீதானி ஜன்மானி தவச்சார்ஜுன தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத்த பரந்தப என்ன ஐந்தாவது ஸ்லோகத்தாலே தெரிவித்தான். அடுத்த கேள்வி, பிறக்கும் போது உன் பெருமகள் குறைகின்றனவா? நீ மேன்மை படைத்தவன் வைகுண்டத்திலே, ஆனா இங்கல்லவே உன் பெருமை குறையுமா என்று கேட்க, குறையாது. அஜோபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன். நான் எங்கு பிறந்தானும் நான் தான் ஆள்பவன், நான் தான் நியமிப்பவன். எங்கு பிறந்தாலும் கர்மமடியாக நான் பிறக்காதவன், எங்கு பிறந்தாலும் அழிவே இல்லாதவன் என்ன தன் பெருமகள்ல ஒண்ணுமே குறைவதில்லை என்று இரண்டாம் கேள்விக்கு பதில் சொன்னான். இது ஆறாவது ஸ்லோகத்தின் முற்பகுதி. அடுத்து நாம கடைசியா பார்த்திருக்கிறது ஆறாவது ஸ்லோகத்தின் பிற்பகுதியில் முதல் பாதத்தாலே பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய, எனக்கேற்ற ஒரு திருமேனியை தரித்துக் கொள்ளுகிறேன், என் பெருமகளுக்கேற்ற பஞ்ச உபனிஷன்மயமாய் பஞ்ச சக்திமயமாய் அப்ராகிருதமாய் திவ்யமங்கள விக்கிரகத்தை ஏற்றுக்கொண்டு தரித்து கொண்டு பிறக்கிறேன். உன்னுடையதை போல முக்குணமயமானதல்ல, உன்னுடையதை போலே ஐந்து பூதங்களால ஆக்கப்பட்ட சரீரம் அல்ல, அழியக்கூடியதே அல்ல, அப்ராகிருதமான விக்கிரகத்தை தரித்து கொண்டு பிறக்கிறேன், உன் உடல் போலேன்னு நினைத்துக் கொள்ளாதே. இது மூணாவது கேள்விக்கு பதில் சொன்னான். அடுத்தது இப்ப நாம பார்க்க வேண்டியது நான்காவது கேள்விக்கு பதில். கேள்வி, நீ பிறக்கிறாய், கர்மமடியாக பிறக்கிறாயா? நான் தான் கர்மமடியாக பிறக்கிறேன். பாபத்தின் அடியாகவோ புண்ணியத்தின் அடியாகவோ நமக்கு ஜென்மாக்கள் கிட்டும். பகவானும் பிறக்கிறாரே, அப்ப எதனடியாக பிறக்கிறாய்? என்னென்ன யோனியுமாய் பிறந்தாய்னு பாசுரம். இணைவனாம் எப்பொருட்கும் இருவரவர் முதல்தானே இணைவனாம். பல பிறப்பாய் ஒளிவிடக்கூடிய ஜனிகள். நாம பிறந்து பிறந்தா ஒளி மங்கிண்டே போகும். ஒரு தாயாரே பிரசவிக்கிறான்னு வச்சுங்கோ, அடுத்தடுத்த பிரசவத்திலே உடம்புக்கு இருக்கிற சக்தி குறைஞ்சுட்டே தானே போகும். பெருமாள் இத்தனை தரம் பிறக்கிறாரே, ஒருவேளை அவருக்கு ஒளி குன்றுமோன்னா இன்னும் ஒளி விஞ்சிக்கொண்டே போகிறது, ஒளி வளர்ந்து கொண்டே போகிறதாம். அதத்தான் இப்ப நாலாவது கேள்விக்கு பதில் சொல்ல போறான். அர்ஜுனா, நான் கர்மமடியாக பிறப்பதில்லை. பின்ன எதனடியாக பிறக்கிறாய்? கருணை அடியாக பிறக்கிறேன். இந்த மக்கள் இவ்வளவு துன்பப்படுறார்களே, நாம் போய் ஆழமான கிணற்றில் பெரிய படுகுழியில் விழுந்திருக்கிற இவர்களை கைப்பிடித்து தூக்குவோம் அப்படிங்கிறதுக்காக பிறக்கிறேன். இதுக்கு பதில் சம்பவாமி ஆத்ம மாயையா. ஆறாவது ஸ்லோகத்தினுடைய கடைசி பாகம் சம்பவாமி பிறக்கிறேன், ஆத்ம மாயையா என்னுடைய மாயையாலே பிறக்கிறேன். ஆத்ம மாயையாங்கிற சொல் ஆத்மனஹ மாயையா என்று சம்பந்த சாமானிய ஷஷ்டின்னு சொல்லுவார்கள். அதாவது என்னுடைய மாயையாலே, உடைமை உடையவன் என்கிற சம்பந்தத்தில் வந்துள்ளது. பகவான் கண்ணன் அவனுடைய மாயை, பகவானுடைய மாயையாலே பிறக்கிறேன். மாயையாலேனா பொய்னா சொல்லுகிறான். ஒண்ணுமே இல்லாத மித்யா, பொய்யால பிறக்கிறேன்னு சொல்லுவார்களா? எப்ப அவதாரம் மெய்ன்னு சொல்லியாச்சோ அப்புறம் பொய்யான ஒன்றை ஏறெடுத்து கொண்டு பகவான் பிறக்க முடியாது. அப்ப மாயா சப்தத்துக்கு என்ன அர்த்தம்? மாயா வயுனம் ஞானம் என்று சொல்லுவார்கள். ஒரு ஆச்சரியமான அறிவு, வியக்கத்தக அறிவு, சங்கல்ப சக்தி. சங்கல்பம்னால் இதை எடுத்து முடிக்க போகிறோம் அப்படியே சங்கல்பம் பண்ணிக்கிறோம்னு சொல்றோம் இல்லையோ, இது பகவானுடைய ஒரு முக்கியமான சக்தி, அவனுடைய ஒரு அறிவு. இந்த சங்கல்ப சக்தியைத்தான், ஞானத்தைத்தான் மாயைன்னு கண்ணன் சொல்லிக் கொள்ளுகிறான். ஏன்னா மாயா என்னும் சொல்லே ஞானத்தை குறிக்கும், சாதாரண ஞானம் அல்ல, ஆச்சரியமான ஞானத்தை குறிக்கும் என்ன சொல்லுவார்கள். மாயையா பெருமாள் தான் பிராணினாம் சுபாசுபம் வேத்தி. இந்த பிராணிகளுக்கு எது நல்லது, பிராணிகளுக்கு எது தீங்கு, எதை நாம் கொடுக்க வேண்டும், எதை எடுக்க வேண்டும், இப்படிங்கிற எல்லாத்தையும் தன் மாயையாலே பெருமான் தெரிந்து கொள்ளுகிறான் அப்படின்னு வேதங்கள் ஓதுகின்றன. மாயால தெரிஞ்சுக்கிறார்னா, மாயங்கிறது பொய்யா இருந்துருத்துனா தன்னுடைய பொய்யாலே லோகத்துக்கு எது நல்லது எது தீயதுன்னு தெரிஞ்சுக்கிறான்னு சொல்ல முடியுமா? தன்னுடைய அறிவால தெரிந்து கொள்ளுகிறான், தன் ஆற்றலாலே தெரிந்து கொள்ளுகிறான். ஆத்மனஹா மாயையா, என்னுடைய ஆற்றலாலே, என்னுடைய சங்கல்ப ரூபமான அறிவாலே சம்பவாமி பிறக்கிறேன். அப்ப சங்கல்பமடியாக பிறக்கிறேன், இச்சை ஆசைப்பட்டு பிறக்கிறேன். உன்னை போல கர்மமுந்த நான் பிறப்பதில்லை. கர்மமடியாக பிறந்தால் அதன் குற்றங்கள் அத்தனை வரும், ஆசைப்பட்டு பிறந்தால் அதன் குற்றங்கள் எதுவுமே வராது. பெருமாள் எதற்காக பிறக்கணும்னு ஆசைப்படுறார்? நம் போன்றவர்கள் கண்ணுக்கு விருந்தாக வேண்டும். ஆழமான படுகுழியிலே விழுந்தவன் கீழே நாமும் குதிச்சாத்தானே அவனை மேல கொண்ட முடியும். அதற்காகத்தான் அவதாரமே பண்ணுகிறான். இதைத்தான் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் சௌசீல்யம் என்று கொண்டாடுகிறார்கள். இவ்வளவு பெரியவன் தாழ இருக்கிற நம்மோட கூட இரண்டரை கலக்க வேணுங்கிறதுக்காக வந்து பிறக்கிறான். சம்பவாமி பிறக்கிறேன். இல்ல நேர் எதிரெதிரா ரெண்டு சொற்கள் இருக்கு பாருங்க. அஜஹ, ஆறாவது ஸ்லோகம் ஆரங்கம், அஜஹ பிறப்பில்லாதவன், முடிவு சம்பவாமி பிறக்கிறேன், பிறப்பில்லாதவன் பிறக்கிறேன். இந்த ரெண்டு ஒட்டுமானா பிறப்பில்லாதவன் கர்மமடியாக பிறப்பில்லாதவன், பிறக்கிறேன் கருணையடியாய் சங்கல்பமடியாய் ஆசைப்பட்டு அடியார்களை காப்பதற்காக பிறக்கிறேன் சம்பவாமி. இன்னொரு சொல்லி இடிக்கிறது பாருங்க, அவ்யயாத்மா சம்பவாமி. அவ்யயாத்மா அழிவே இல்லாதவன், பிறக்கிறேன் சம்பவாமி.
அழிவே இல்லாதவர் பிறப்பரா? அழிஞ்சாத்தானே ஒரு வஸ்து பிறக்கவே முடியும். எப்ப கீழே அழிவில்லாதவன் சொல்லிட்டானோ அப்ப பிறப்பனானா? கர்மமடியாக அழிவில்லாதவன், ஆனா கருணை அடியாக பிறக்கிறான். ஆண்டாளும் தன் போஷரத்திலே பெத்தம்மே துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. பெத்தம்மேய்த்து உண்ணும் குலம் நாம், உண்ணும் குலத்தில் உண்ணாத நீ பிறந்தாய். பெருமான் உண்ணணுங்கிற அவசியம் இல்லே, பசி இல்லே, தண்ணீர் குடிக்கணுங்கிற தேவையில்லே, தாகம் இல்லே. ஆனா யமுனையில எவ்வளவு தண்ணீர் குடித்தார், எத்தனை வெண்ணைய போரா குறைக்கு திருடி வேற சாப்பிட்டார். அப்ப இதெல்லாம் நமக்குன்னு செய்து கொள்ளுவது தன் பெருமகள் குறையாமல் சம்பவாமி ஆத்ம மாயையா, என்னுடைய ஞானத்தாலே ஞானமயமான சங்கல்ப சக்தியாலே என்னை பிறப்பித்துக் கொள்ளுகிறேன். பிறப்பித்துக் கொள்ளுகிறேன்னா தன்னையே உற்பத்தி பண்ணுகிறேன் அர்த்தம் அல்ல, அவதாரம் பண்ணி கொள்ளுகிறேன். இந்த மாதிரி ஒரு திருமேனி எடுத்து இன்னார் தகப்பன், இன்னார் தாய், இன்னார் அண்ணன் என்கிற முடிவோடே வந்து பிறக்கிறேன். அவர் பிறக்கிறதுக்கு நம்ம பிறக்கிறதுக்கு வித்தியாசம் பாருங்களேன். நம்முடைய தாய் தந்தை யாருன்னு நாம தேர்ந்தெடுக்க முடியாது. இன்ன மாதிரி பிள்ளைய பெறணும்னு தாய் தந்தையும் முடிவெடுக்க முடியாது. ஆனா பகவான் அப்படியா? பிதா பித்ரேண புத்திரேண பித்ருமான் யோனியோனௌ என்ன சொல்லுவார்கள். இந்த தசரதன் கௌசல்லை எனக்கு தாயின் தந்தையுமாக இருக்கட்டும், யசோதை நந்தகோபன் தாயின் தந்தையுமாக இருக்கட்டும் என்று பெருமான் தேர்ந்தெடுக்கிறார். அதிலிருந்தே அவருடையது நம்மை போன்ற பிறவி அல்லான்னு தெரிஞ்சுவிட மாட்டோமோ? ஆக என் சங்கல்ப சக்தி அடியாக, இச்சை அடியாக, இச்சா கிரகீத அபிமதோரு தேகா, இச்சையாலே எடுத்துக்கொள்ளப்பட்ட திருமேனியோடே என்ன நானே பிறப்பித்துக் கொள்ளுகிறேன் என்று கண்ணன் தெரிவிக்கிறார். இதோட ஆறாவது ஸ்லோகம் முடிவடைகிறது. இன்னும் ரெண்டு கேள்வி உண்டு, என்னங்கிறதை மேற்கொண்டு சந்திக்கும் போது பார்ப்போம். வேதப்பிரான் பட்டர் பெரியாழ்வார் வம்சத்திலே ஆண்டாளுடைய திருத்தகப்பனார் ஸ்தானம், அவர்களுடைய நிழல்ல ஒதுங்கி ஆண்டாளுக்கு ரொம்ப அருகாமையில நாம போயிடலாம். எல்லாரும் அப்படியே சென்று ஆண்டாளை சேவிக்க வேண்டும் என்று பாரித்து பிரார்த்தித்தமைகிறேன்.